இப்போ இந்த கோயில் பாருங்க, பின் பின்புறம் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் காணப்படுகிற இது போன்ற அதாவது கருவறை சுற்றிலும் பல சிறிய சிற்றாலயங்கள் கருவறைகள் போன்ற அமைப்பு காமிச்சிருக்காங்க. இது எல்லாமே அந்த பல்லவர் காலத்தைய அந்த அமைப்பு வந்து பின்பற்றி அமைக்கப்பட்டது. ஆனால் பின்னாளில் திருப்பணி உங்களுக்கு தெரியும், சுதையை பொறுத்த வரைக்கும் அறுபது வருஷம் அதுவே இப்போ தாங்காது. திரும்ப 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 ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணுக்கு அப்புறம் பண்ண பண்ண இது எல்லாமே மாறி இருந்தாலும் கூட ஆங்காங்கே உள்ள சிம்ம சிம்மங்கள் இதை கூட நீங்கள் அங்கே பார்க்கலாம். காஞ்சி கைலாசநாதர் கோயில், பனமலை தாளகேஸ்வரர் கோயில், மாமல்லபுரம் கடற்கரை கோயில், இந்த எல்லா கோயில் எல்லாமே அந்த சிம்மமே அந்த கோயில் வெளிப்புறத்தில் அப்படியே அது பின்னர்காலை ஊன்றி முன்னர்காலை தூக்கி திறந்த வாயோட கர்ஜிக்கிற மாதிரி நிற்கும். அந்த சிம்மம் தான் தாங்குற மாதிரி ஒரு காட்சி. எப்படி வந்து தூண்களை சிம்மங்கள் அமர்ந்து தாங்குதோ அது மாதிரி இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா நின்ற நிலையில அது தாங்குற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு எல்லாமே ராஜசிம்மன் காலத்தோட முடிஞ்சு போது இந்த தாரலிங்கம் அமைப்பு அமைப்பு சோமாஸ்கந்தர் சிற்பம், அது சோமாஸ்கந்தர் சிற்பம் அது. ஏன்னா இது இங்கே மட்டும் இருந்தால் பரவாயில்ல, பல காஞ்சி கைலாசம் அப்படி இருக்கும், பரமலைப்பேட்டையில் போனால் அப்படி இருக்கும். அது சோமாஸ்கந்தர் செட்டு, சிவன் பார்வதி கந்தன் மூணையும் வந்து வைக்கிற வழக்கம் ராஜசிம்மனுடைய கலைப்பாணி. அந்த ராஜசிம்மன் பல்லவனுடைய கலைப்பாணியை பின்பற்றி தான் இந்த தாரலிங்கம், அதற்கு கருவறை பின்னாடி வந்து சோமாஸ்கந்தர் சிற்பம். வேற எந்த கோயிலும் நீ பார்க்க முடியாது, வேற யாருடைய கலை அமைப்பும் பார்க்க முடியாது. ஆனால் இரண்டாம் நரசிம்மவர்மன் என்கிற இந்த ராஜசிம்ம பல்லவனுடைய காலத்தில் தான் இந்த அமைப்பை நம்ம பார்க்க முடியும். அவர் பெரிய சிவபக்தர். நீங்க பனமலை கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசா ராஜசிம்ம ரணஜெய ஸ்ரீபரத் சித்திர கார்முக ஏகவீர சிவசீ சூடாமணி மகிம் என்று கல்வெட்டிருக்கும். அவர் சிவனையே எப்பொழுதும் வணங்கியவர். ஏன்னா அவருடைய சிவபக்தி தான் காரணம். எனவே அவர் காலத்தில் தான் அந்த கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற அடியாருக்கும் அடியெல்லாம் பாட்டு பாடியிருப்பாங்க பெருமான்னு அவரை பத்தி. அது வந்து காடவர் கோன் கடற்சிங்கன் என்று சொல்லப்படுற அந்த ராஜசிம்ம பல்லவன் அவன் தான் சிவனுக்கு நிறைய கோயில் கட்டியிருக்கான். இந்த அமைப்பு பார்த்தாலும் நிச்சயமாக இந்த திருவதிகை கோயில் இரண்டாம் நரசிம்மவர்மன் என்கிற ராஜசிம்ம பல்லவனால தான் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு முன்பே கோயில் இருந்தது என்பது வேறு. ஏன்னா திருநாவுக்கரசர் பாடல் பாடுறோம்னா அப்போ அதுக்கு முன்னாடி கோயில் இருக்கும், அது வேற. ஆனால் கட்டட அமைப்பு பொறுத்த வரைக்கும் அது ராஜசிம்முடைய கலைப்பாணியே கொண்டு இருப்பது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இங்க பாருங்க, முகலிங்கம், இது ரொம்ப பிரத்யேகமானது. திருவக்கரை, திருக்காளஹஸ்தி, திருவதிகை மூன்று இடத்துல தான் வந்து இந்த முகலிங்கத்தை பார்க்க முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த முகலிங்கம், அது திருவக்கரையை விட திருவக்கரை, திருக்காளஹஸ்தி எல்லாத்தையும் விட கொஞ்சம் பழமையானது என்று ஆய்வாளர்கள் சொல்லப்படுகிறது. இந்த லிங்கம் தான் ஒரு வகை இதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குறோம்ல தாரலிங்கம் வகை, அதுக்கு முன்னாடி இதுதான் மூலவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர். ஆனால் ஒரு வகையில் அந்த கலைப்பாணி அப்படின்னு தெரியுது. அது தாரலிங்க வகை நீங்கள் பார்த்தோம் இல்லையா? என்னமோ அந்த ஆய்வுகள் செய்கிற பொழுது அது ராஜசிம்மன் காலத்தில் கோயிலாக தான் இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஆய்வுகள், என்னுடைய கருத்து. அது நிறைய ஆய்வு நீங்கள் செய்யணும். பொதுவாக ராஜசிம்மன் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக இருக்கணும். ஏன்னா தாரலிங்கம், பெரிய சோமாஸ்கந்த சிற்பம், அவருடைய விமான அமைப்பு எல்லாமே ராஜசிம்மன் கலைப்பாணி, அதுக்கு காஞ்சிபுரம் கைலாச கோயில் கட்டிய அந்த ராஜசிம்மன் கலைப்பாணி இருக்கிறது. இந்த லிங்கம் பாருங்க, நான்கு முகம், மேலே ஒரு முகம் காட்ட மாட்டாங்க, ஐந்து முகமாக இருக்கணும், பஞ்சமுகம். இதில் நாலு முகம் காமிச்சிருக்காங்க. மேலே வந்து அந்த ஓமத்தம் பூவு காமிச்சிருக்காங்க. இந்த பூவுன்னு சொல்லும்போது ஞாபகம் வருது, முதலாம் ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்துல தும்பை பூவு தர்றதுக்காகவே இங்கே திருவதியில் இருந்த நிலங்களை திருத்தி அதுக்கு தானம் வழங்கியிருக்காங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ தும்பை பூ வழங்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தும்பை பூவுக்கும் சிவனுக்குமான ரொம்ப தொடர்புகள் நிறைய கல்வெட்டில் பார்க்க முடியுது. தும்பை பூவிலே தும்பை ஊர் என்ற ஊர் எங்கள் ஊர் பக்கத்தில் தும்பூர்னு ஊருக்கு இருக்கு இல்லையா, தும்பூர், அது தும்பை ஊர். இப்போ தும்பை பூ வந்து ரொம்ப முக்கியமாக அந்த சிவனுக்கு வழிபாட்டில் அந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும், சின்ன சின்னதாக இருந்தாலும் மணிமணியாக இருக்கும். அதை வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. எனவே அந்த தும்பை பூவை பயிர் செய்வதற்காக திருவதிகள் திருத்தப்படாத கலைஞர்கள்லாம் திருத்தி அந்த பூவை பயிரிடுவதற்கு ஏற்பாடு செய்து அந்த ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டு வந்து தெரிவிக்கிறது. அந்த வகையில் இந்த திருவதி கோயிலினுடைய முன்னாடி முதல மூலவராக இவர் இருந்திருக்க வேண்டும் என்பது தெரிகிறது. அந்த மேல ஐந்து தளங்களை பெற்ற விமானம், அந்த சிகரப்பதி எண்பட்டை தான் அமைச்சிருக்காங்க, எண்கோண வடிவில் அமைச்சிருக்காங்க. சிகரம் ஐந்து தள விமானம் தளங்கள் கொண்டது. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் அமைப்பிலே இங்கே உங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும், உள்ள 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 ஒரு கருவறை, அதுக்குள்ள அந்த சுதை சிற்பங்கள்லாம் காமிச்சிருப்பாங்க. தமிழக வரலாற்றில் இந்த கோயில் ஆய்வாளர்களாய குறிப்பா தொல்லியல் அறிஞர்களால கொஞ்சம் ஆய்வுக்கு உட்படாத ஒரு பகுதி. அதே நேரத்தில் இதை என்னதென்று சொல்ல முடியாத ஒரு நிலை அப்படிதான் ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா மாலிகாபூருக்கு பின்னாடி மாலிகாபூருக்கு பின்னாடி அவன் மாலிகாபூர் ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல படையெடுத்துட்டு போறான் இல்லையா, அதுக்கு அப்புறம் இந்த கேரளவர்மன், ரவிகுலவர்மன், கேரளவர்மன், குலசேகர தேவன் என்பவன் படையெடுத்து வந்து பாண்டியரை தோற்கடித்து இந்த பகுதியெல்லாம் முழுவதும் கைப்பற்றிக் கொள்கிறான். தமிழ்நாடு முழுவதும் ஆட்சி புரிந்த ஒரே சேர அரசாங்கம் தான். உங்களுக்கு தெரியுமா? பல இடத்துல பார்ப்போம் நம்ம, சோழ பகுதி சோழர்கள், பாண்டிய பகுதி பாண்டியர்கள், இப்படி பார்ப்போம். ஆனா ஒரு வருஷம் கிட்டத்தட்ட திருநெல்வேலியில தொடங்கி பூந்தமல்லி வரை இந்த சேராசனுடைய கல்வெட்டு காணப்படுது. ஆஹ் பூந்தன் மல்லி, அது பூவிருந்த மல்லி அப்படியே அழகா படுத்திட்டாங்க, பூந்தன் மல்லி. அப்ப திருநெல்வேலியை தொடங்கி சென்னையில பூந்தமல்லி வரை இப்படி கல்வெட்டு இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் ஆட்சி பண்ணின ஒரு சேர அரசன். இந்த சேர அரசனுடைய ஆட்சி காலத்துல இந்த கோயில் மிகவும் செல்வமடைந்து காணப்பட்டது. குறிப்பா உங்களுக்கு தெரியும், மாளிகா படையெடுப்பு. அவன் சாதாரணமா கருங்கல் கோயிலையே கருங்கல் சிற்பங்களை அடித்தவன். அப்படி செஞ்சு அவனுக்கு சுதையால இருந்த அந்த கோயிலை அழிப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்ப அப்படி நிறைய அழிச்சிருக்கான். அது இல்லாம கீழே அடியில இருந்து மேலே வரையும் சுதையினாலே அது செங்கல்லையும் சுண்ணாம்பையும் கொண்டு கட்டப்பட்ட கோயில் என்பதாலே அடிப்பகுதி அரித்து போயிருக்க வேண்டும். யாரு நான் சொல்றது ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல அந்த காலத்துல, அது என்னுடைய ஆட்சி காலத்துல. எனவே அவன் என்ன பண்றான் பண்ணிருப்பான் அப்படின்னா, இந்த அடியில இந்த அதிட்டான பகுதி மட்டும் குடைந்து விட்டு அவன் கருங்கல்ல சொருகி இருக்கிறான். கல்வெட்டு ஆதாரம். இது எப்ப நடந்தது? ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூணுல இந்த கேரள வர்மன் குலசேகர தேவன், சேர அரசன், இந்த குலசேகர தேவன் அப்படியே அந்த அடிப்பகுதியை, ஏன்னா எப்படியும் மேலே எப்படி ஆகும்னா அடியில நிறைய சேதம் அடைஞ்சிருக்கும், அதை அப்படியே கழிச்சிட்டு எப்படிதான் அந்த டெக்னிக் பாருங்க, அப்படியே அந்த கருங்கல்ல சொருகி வச்சிருக்கான். இதுல கல்வெட்டும் இருக்கு. எனவே நீங்க பார்க்கலாம், அடித்தளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூன்று கலை அமைப்பு, மேல வந்து பழசு. அப்ப திருப்பணி பண்ணும்போது மாறி மாறி போயிடுச்சு. மேல உள்ள பலருன்னா இல்ல, திருப்பணியை செய்ய செய்ய சுதை கோயில் என்ன பண்ணுவோம், முகம் எல்லாமே மாறிடும். ஆனாலும் அந்த அடிப்படையான அந்த கட்டிடங்களை இழக்காமல் அப்படி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த கல்வெட்டு முதல்ல கிரந்தத்துல சமஸ்கிருத ஸ்லோகத்துல கிரந்த எழுத்துல தொடங்கி வருது. எங்க முடியுது இங்க? இதுல வந்து ஸ்ரீ குலசேகர தேவருக்கு யாண்டு நாலாவது கலியுக வருஷம் நாலாயிரத்தி நானூத்தி பதினாலு அப்படின்னு இருக்கு. பாருங்க, கலி ஆண்டு பொறிக்கப்பட்ட கல்வெட்டு பாத்தீங்களா, நாலாயிரத்தி நானூத்தி பதினாலு. அப்ப அப்பயே வந்து பாருங்க, நாலாயிரம். அப்ப வந்து இந்த கலி ஆண்டு இந்தியாவுல இந்த கலி ஆண்டு சக வருஷம் நீண்ட காலமாகவே மக்கள் மத்தியில இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம கிபி பயன்படுத்துறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே கலி வருஷம் இருக்கு இல்லையா. அப்ப இவன் பாருங்க, இவன் காலத்திலே நாலாயிரத்தி நானூத்தி பதினாலு சொல்றான். அப்ப எப்படி பாருங்க, அப்பயே எத்தனை வருஷம் ஆயிருக்கு பாருங்க. அது அப்ப நாலாயிரத்தி நானூறு வருஷமா நாலாயிரம் ஆண்டுகளா தொடர்ந்து அவர்கள் ஆண்டு கணக்கை இந்தியாவில கலி ஆண்டாக வச்சிருக்காங்க. அடுத்தது இதுல பாத்தீங்கன்னா சக வருஷம் வரும்.
இந்த சிமெண்ட்ல
சிமெண்ட்ல அழிஞ்சு போச்சு. முதல்ல இங்க ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு இதன் மேல் செல்லா நின்ற மகர ஞாயிற்று அப்படி போகுது. போயிட்டு இங்க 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 முக்கியமானது வீரட்டாம் வீரட்டானமுடைய நாயனார் கோயில் வான கைலாய கைலாயம் திருமலை ஸ்ரீ விமானம் பூர்வந்த ஸ்தூபி ஸ்தூபி பரியந்தமாக பரியந்தம் பரியந் பரியந்தமாக திருமஞ்சனமும் பண்ணி புறச்சாரணை திருக்கல்லும் சாத்தி. இதுதான் வரலாற்று முக்கியமான பகுதி. கொஞ்சம் அப்படியே இதாகிடுச்சு. அப்ப என்னன்னா அவருடைய கலி வருஷம் நாலாயிரத்தி நானூத்தி பதினாலு, சக வருஷம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்து, இதற்கு சரியான ஆங்கில வருஷம் ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூணுல இந்த சேர அரசன் குலசேகர தேவன் இந்த கோயில்ல ஸ்தூபி பரியந்தமாக இந்த மேல பாருங்க அந்த விமானத்தை அவன் அமைச்சான். அப்புறம் இதுல திருமஞ்சனமும் பண்ணி குடமுழுக்கு பண்ணியிருக்கான். புறச்சாரணை புறச்சாரணை திருக்கல்லும் சாத்தி, இதுதாங்க இப்ப நாங்க நினைக்கிறோம். இந்த புறச்சாரணை இந்த கோயிலுடைய புறத்தில இந்த புறச்சாரணை இதை வந்து அகச்சாரணைன்னு சொல்லி தப்பா எழுதியிருக்காங்க, நல்லா தெரியுது. புறச்சாரணை திருக்கல்லம் சாத்தி, இந்த இது அடியில சுதையில இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து அவங்க கழிச்சிட்டு இந்த கல்லை திருக்கல்ல சாத்தியிருக்காங்க. அதனாலதான் இந்த சேரரசன் நாளை பொறிக்கப்பட்ட ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலு சேர்ந்த கல்வெட்டு மட்டும் தான் இருக்கு. வேற ஏதாவது கல்வெட்டு இருக்கா? இல்லையே, இது ஒண்ணுதான் இருக்கு. அது பிற்கால கல்வெட்டு. இங்க சோழ கல்வெட்டும் இல்ல, பல்லவர் கல்வெட்டும் கிடையாது. வெட்டலாம் இல்ல, ஏன் வெட்டல? இல்லையே. இது இது எல்லாமே சுதை. அப்போ செங்கலாலும் சுண்ணாம்பாலும் சுதையாலும் மரத்தாலும் கட்டப்பட்ட கோயில் என்பது பல காலத்தில் நமக்கு தெளிவாக தெரிகிறது. எனவேதான் கல்வெட்டை கூட அவர்கள் வாயில் படியில வெட்டியிருக்காங்க. பாத்தீங்களா? ஏன்னா வாயில் படி அந்த கருங்களை வச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து பழமையானது, மாத்த வேணாம்னு சொல்லிட்டு வாயில் படியில மட்டும் கல்வெட்டு வெட்டியிருக்காங்க. இது கருங்கல் கோயிலா இருந்தா இங்கேயே வெட்டியிருப்பாங்க. அப்ப பின்னாடி வச்சான். அது மாலிக்காபூர் படையின் பிறகு மிகப்பெரிய அழிவை இந்த கோயில் சந்தித்திருக்க வேண்டும். அதன் பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூணுல அது இந்த கலியாண்டு நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலான சக வருஷம் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி அஞ்சுல இந்த கோயில் திருப்படியை இந்த அடியில அதிஷ்டானம் மட்டும் கழிச்சிட்டு இவன் கல்ல சாத்தி விமானத்தை எல்லாம் அவன் ஸ்தூபி பரியந்தமாக செஞ்சு திருமஞ்சனம் சாத்தி குடமுழுக்கு நடத்தியிருக்கான் அப்படின்னு கல்வெட்டுல மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாம் பார்க்கிற அமைப்பு ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூணுல மீண்டும் திருப்பணி செய்யப்பட்ட கோயில். அதன் பிறகு அவ்வளவு இருக்காது. சுதை கோயில் திரும்ப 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 திருப்பணி செய்ய செய்ய அவருடைய கலையமைப்பு எல்லாம் இழந்தாலும் கூட அவர் அடிப்படையான கட்டமைப்பை அது இழக்காமல் இருக்கிறது என்பதுதான் நம்மளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பாண்டிமானுடைய கல்வெட்டு, அதாவது நிர்பத்துடைய கல்வெட்டு. ஆனா பாண்டி மன்னன் வந்ததை பற்றி குறிப்பு கல்வெட்டு தான். ஆக பல்லவர் ஆட்சி காலத்துல அவனும் பாண்டி மன்னனாக இருக்கான். அந்த பாண்டி மன்னனே நேரடியாக திருவதிக்கு வருகை புரிந்து இங்கே உள்ள இறைவனை வணங்கி அதுக்கு அதிகமான காசு கொடுத்து வந்தான். ஐநூத்தி எழுபது கழஞ்சி பொண்ணை வந்து தானம் கொடுத்திருக்கான். மேல பாருங்க, சொசிசி நிருபத்துங்க இருக்கு. இங்க ஆண்டு பதினெட்டாவது இங்க அதி அறைய மங்களத்து திருவிட்டானம் உடைய மகாதேவர்க்கு. இங்க பாருங்க, இந்த இங்க பாருங்க பாருங்க இதான் பா என் பாண்டி வரகுண மகாராஜன் கொடுத்த இங்க பொன் வந்தது ஐநூற்றி எழுபதின் கழஞ்சி. அப்ப பாருங்க, இங்க பாருங்க, கல்வெட்டு யாருடைய ஆட்சி ஆண்டு வருது? நிருபத்துங்கவர்மனுடைய பதினெட்டாவது ஆட்சி ஆண்டுல இந்த திருவிட்டானம் மகாதேவருக்கு இங்க பாருங்க, இங்கதான் பாண்டி கொஞ்சம் பா என் டி வரகுண மகாராஜன் கொடுத்த அவரே வந்து கொடுத்திருக்காரு. அப்ப அங்க இங்க வந்து பல்லவ மன்னன் யாரு? நிருபத்துங்கவர்மன். அவர் பாண்டிய மன்னர். அவரே இந்த நாட்டுக்கு அதான் நட்பு நிலையில வந்துட்டாரு. வேற எங்கேயும் அந்த மாதிரி கிடைக்கல கல்வெட்டு. ஏன்னா வந்தாலே ஆபத்து, இங்கிட்டாலே ஆபத்து, நாட்டை பிடிச்சிருவான். ஆனாலும் நட்பு ரீதியாக இருக்கும்போது அந்த பாண்டிய மன்னர் வரகுண மகாராஜா இங்கே வருகை வர சொல்கிறாரு, அங்க அமர்ந்திருக்கிறாரு. திருப்பி கோயிலுக்கு வந்து ஐநூத்தி எழுபது கழஞ்சி பொன், இதுதான் இந்த கோயில் தரப்பட்ட மிகப்பெரிய அதிக அளவான கொடை. மதிப்பா ஐநூத்தி எழுபது பொண்ணு, அதுக்கு அதிகம் அவரே தரல. ரைட். அது அடுத்து இங்க பாத்தீங்கன்னா இதுல ஒரு கல்வெட்டு இருக்கு. இந்த நிருபத்துங்க வர்மனுடைய மனைவி வீரமாதேவி ஐம்பது கழஞ்சி பொண்ணை கொடுத்தார் என்பதை இந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. இப்ப இந்த தூண்கள்லாம் பாருங்க, எப்பயா வாழ்க்கையில பயன்படும். இது எல்லாமே பல்லவர் கால தூண்கள். இதை இது இல்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பு எங்க பார்த்தாலும் இது பழைய தூண். இது மாதிரி ஒரு டேப், இது மாதிரி சப்பையா இருக்க மாதிரி, இது மாதிரி இந்த ஷேப்ல இருக்கும். இது வந்து பல்லவர் கால தூண். அப்ப இந்த கோயில் மீண்டும் மீண்டும் திருப்பணி செய்கிற பொழுது மாற்றி அமைச்சிட்டாங்க. அங்க ஒரு குலோத்துங்க அவருடைய கல்வெட்டு அங்க உள்ள இருக்கு. அதுல இரண்டாம் பரமேஸ்வரனோடு வாரிசுகள் இல்லாம போகிறது. அதன் பிறகுதான் என்ன பண்ற, அவங்களோட பங்காளி வழியில வந்தவர்களை இரண்டாம் நந்திவர்மன் வந்து பரமேஸ்வரன் பேர்ல வரான். அது அவனுக்கும் பரமேஸ்வரன் பேரு, ஏன்னா பரமேஸ்வரன் பாட்டு பாடுறாங்க. அப்போ இரண்டாம் நந்திவர்மன் வராங்க. அப்போ இதோட இந்த இரண்டாம் பரமேஸ்வரனோட பல்லவர்களின் நேரடி வாரிசுகள் முடிந்து விட்டது. அப்போ இந்த கல்வெட்டு இங்கே இருக்குது, ரொம்ப அதிசயம். இரண்டாம் பரமேஸ்வரன் ரொம்ப ஒரு மூணு நாலு கிடைச்சிருக்கு. அதுல ஒன்று திருவதிகைகள் இருக்கு. ஆனால் திருவதிகை கோயிலுக்கும் இந்த கல்வெட்டுக்கும் சம்பந்தம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த கல்வெட்டு அவியனூர் என்ற ஊர் இருக்கு. அந்த அவியனூர்ல அகதீஸ்வரர் கோயில், அந்த கோயிலுக்கு பல தானங்கள், அது அரிசி, விளக்கு, அந்த அமுதுப்படி பல அமுதுகள் பற்றி குறிப்பு வருது. அது வழங்கியதை தயிர் அமுது, நெய் அமுது போன்ற பல செய்திகளை வந்து இந்த கல்வெட்டு சொல்லப்படுது. ஆனால் எப்படியோ இங்கே வந்ததுன்னு தெரியல. இதே மாதிரி ராஜராஜன் சோழ கால கல்வெட்டும் அந்த முதலாம் கோபுரத்தில் மேலே வந்து இருக்குது. அப்போ எப்படியோ அந்த நம்ம சொன்ன மாதிரி அந்த அவியனூர்லேருந்து இந்த பல்லவர் கல்வெட்டுகளும் இந்த சோழ கல்வெட்டு என்ன காரணத்தினாலோ இங்கே வந்து நமக்கு தெரியல. ஆனாலும் இந்த கோயிலில் இந்த மூன்றாம் தேதிக்கு முன்னாடியே இரண்டாம் பரமேஸ்வரர் கல்வெட்டு இருக்குது அப்படின்ற செய்தி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும்.